விஷயம் நஞ்சு, விஷயம் வெறும் ஜடம், விஷயத்தில் சுகமே இல்லை. அதாவது சூழல்கள் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாயா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஞானேஸ்வரியில ஞானதேவர் பேசிட்டு கடைசியில பக்தி பண்ணு, பஜன் பண்ணு, யோகா பண்ணு, யோகாபியாசம் பண்ணு, சத்சங்கம் கேளு, ஞான அபியாசம் பண்ணு, அப்படி இப்படிங்கிறாரு. இப்படியும் சொல்றாரு, அப்படியும் சொல்றாரு. எப்படியா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ நீங்க பிரிச்சு பேசும்போது ஞானதேவர் சொன்னது ஒட்டுமொத்தமா சொன்னதெல்லாம் நீங்க எடுத்துக்க வேண்டாம். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் இருக்கு, அவர் கெட்ட விஷயத்தை மட்டும்தான் ஒதுக்க சொன்னாருன்னு புரிஞ்சுக்கணும். பக்தி ஞான யோக இதுவையெல்லாம் நல்ல விஷயங்கள் அல்லவா, அதனால இதை பிடிச்சுக்கிட்டா தப்பில்லை, அவர் அந்த மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்லியிருப்பாரு என்றெல்லாம் ஒரு விவாதத்தை கொண்டு வந்தீர்கள். இருக்கட்டும், பிகினர்ஸ்க்கு இதெல்லாம் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம ரொம்ப அட்வான்ஸா திங்க் பண்ணும்போது எப்படி திங்க் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். இனி நெக்ஸ்ட் வந்து சூப்பர்பா அடுத்து என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னா, ரஜோ தமோ விஷயங்கள் என்பது அது நஞ்சாக நிராகரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் சாத்வீக விஷயங்கள் தான் இந்த சத்சங்கம் கேட்கறது, பகவத்கீதை கேட்கறது, ஞானம் கேட்கறது, பஜன் பண்றது, பக்தி பண்றது, இறைவனை வழிபடுறது. ஸோ இதெல்லாமே வந்து விஷயங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இது சாத்வீக விஷயங்கள் அல்லவா, ஸோ தேர்ஃபோர் இது கண்டிப்பா வேணும் தானே என்ற ஒரு வாதத்தை கொண்டு வந்தீர்கள். அதிலும் குறிப்பா எந்த அளவுக்கு சொல்லிட்டேங்க அப்படின்னா, அந்த விஷயத்தை நீ பிடிச்சுதான் ஆகணும், நீ டைரக்டா பிரம்ம சுகத்துக்கு போயிடலாம்லாம் கனவு காணாதே. சாத்வீக விஷயம் என்ற அந்த சாத்வீக சுகத்தை நீ அனுபவித்து அது நஞ்சுன்னு அவர் சொல்லியிருக்கலாம், இருக்கட்டும். ஆனா பிகினிங்ல நீ ரஜோதமோ விஷயங்களை வேறறுப்பதற்கு சாத்வீக சுகம் என்பதும் சாத்வீக விஷயம் என்பதும் உனக்கு உதவும், அதை இறுக்கி பிடிக்கலாம், தவறல்ல. இதையும் கண்ணன் கீதையில ரொம்ப தெளிவா எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கானே. தத்துவ ரஜோ தமோ குணங்களின் விளக்கங்களை கொடுக்கும் போது சாத்வீகத்தை பிடிச்சுக்கோன்னு தானே சொல்லியிருக்கான், இந்த ரஜோ தமங்களை தானே விட சொல்லியிருக்கான், அவன் பிடிச்சுக்கோன்னு அவனே சொல்லியிருக்கானே என்ற விஷயத்தெல்லாம் கோடிட்டு காட்டி நீங்கள் அருமையாக பேசினீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரியா? சரி, அதுவும் உண்மைதான். சரியா? அப்போ இந்த விஷயத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முல்லை முள்ளால் எடுப்பது போல் விஷயங்களை விஷயங்களால் தானே வேறறுக்க வேண்டும். தீய ரஜோதமோ என்ற தீய விஷயங்களை சாத்வீகம் எனும் நல் விஷயங்களால் தானே வேறறுக்க வேண்டும். ஒரு ஆபரேஷன் பண்றதுக்கு கத்தி யூஸ் ஆகத்தான் செய்யுது, ஆனா கத்தி கொலை பண்றதுக்கும் யூஸ் ஆகுது. அப்படின்னா நாம் அது எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து விஷயங்கள் நஞ்சுதான். ஆனா இந்த நஞ்சாகிய விஷயங்களை தள்ளுவதற்கு நாம இப்போதைக்கு இந்த விஷயத்தை எடுத்து பிடிச்சா தப்பில்லை. சோ சாத்வீக சுகத்தை, சாத்வீக விஷயங்களை நாம் கண்டிப்பாக பிடிக்கத்தான் வேண்டும். அதுதான் நமக்கு மற்ற எல்லா விஷயங்களையும் வேறறுத்து ஓரளவுக்கு அடுத்த நிலைக்கு நமக்கு எடுத்து செல்ல உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. அப்கோர்ஸ் இதுல ஒரு சுகம் இருக்கான்னா ஆமா, சாத்வீகத்துல ஒரு சுகம் இருக்கு என்பதையும் ஒப்புக்கொண்டீர்கள். அதை அனுபவித்தால் தவறல்ல என்றும் சொன்னீர்கள்.
அடுத்து நம்ம என்ன கேள்வி வச்சோம்னா, ஓகே இது வரைக்கும் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப அட்வான்ஸ்ல போக போறோம். இத்தோட நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் ஞானதேவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுக்கு வெரி சிம்பிள் விளக்கம் என்னன்னா, ஒன்னை வச்சுதான் இன்னொன்னு எடுக்க முடியும். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் லைக் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு கொல்லிக்கட்டை இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா விறகு கட்டையிலையும் எரிக்கிறதுக்கு ஒரு கொல்லிக்கட்டை ரொம்ப அவசியமா தான் இருக்கும். அந்த கொல்லிக்கட்டையை வச்சுதான் எல்லா கட்டையும் எரிக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த கட்டையை நான் இறுக்கி பிடிக்க வேண்டியது அவசியம் தான். இது எல்லாத்தையும் எரிக்கணும்னா இந்த கட்டையை நான் இறுக்கி பிடிச்சா மட்டும்தான் அந்த கட்டையெல்லாம் எரிக்கவே முடியும் என்பதற்காக இதை இறுக்கி புடி என்று சொல்லுவது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இது வந்து வள்ளுவன் சொன்னது. சரியா? இறைவனை பற்று வை, இறைவன் விஷயம் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவன் மேல பற்று வை. அந்த பற்று என்ன பண்ணும்னா உலகத்துல உள்ள மற்ற எல்லா விஷயங்களும் துவம்சம் பண்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். சோ தேர்ஃபோர் பற்று வை என்பதற்காக சொல்லப்பட்டது என்ற அந்த விஷயங்களை தான் இது வந்து கோடிட்டு காட்டுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்ன, விளக்குமாறு. சரியா? இந்த வீட்டுல உள்ள எல்லா அழுக்கையும் துப்புரவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா கையில விளக்குமாறு இறுக்கி பிடிக்க வேண்டியது இருக்கு. இது எந்த அளவுக்கு இறுக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்து தூக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து சுத்தமாகும். சுத்தமானதுக்கு அப்புறம் விளக்குமாறும் விஷயம் தானே, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சரியா? சோ விளக்குமாறு சுகம்னு சொல்ல கூடாது. ஆனா துக்கத்தை கொடுக்கக்கூடிய மற்ற எல்லா விஷயங்களையும் கிளீன் பண்றதுக்கு விளக்குமாறு கண்டிப்பா யூஸ் ஆகுதே தவிர இதை சுகம் சுகம்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கலாம். பட் எனிவே, அந்த துப்புரவு பண்றதுனால அந்த துக்கம் நிவர்த்தி ஆவதாலேயே நமக்கு ஒரு பெரிய சுகம் கிடைக்குது. விளக்குமாறு பிடிக்கிறது கூட சுகம் கிடைக்குது, சத்சங்கம் கேட்கறது கூட ஒரு பெரிய சுகம் கிடைக்குது, பக்தி பஜன் பண்ணுவது கூட ஒரு பெரிய சுகம் கிடைக்குது தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது சாத்வீக சுகம் என்று அழைக்கப்படுகின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சோ தப்பில்லை. சோ கண்ணன் சொன்னதுதான் கீதையில. சோ இதை பிடித்து கொண்டால்தான் மற்ற இருந்து போகும் என்பதற்காக இதை பிடிக்க சொன்னார் என்ற வரைக்கும் அது உண்மைதான். ஆனால் சாத்வீக விஷயமும் விஷயம்தானே என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அதுவும் நஞ்சென்றே தள்ள வேண்டும்னு சொல்ல வரேன். சரியா? சோ பிகினிங்ல சாத்வீக சுகத்தை நீங்க தள்ளக்கூடாது, சாத்வீக விஷயத்தை பிடிச்சுதான் ஆகணும். ஏன்னா தமோரஜோ என்ற விஷங்களை நான் வேறறுப்பதற்காக அது கண்டிப்பாக வேண்டும். ஆனால் இறுதியில் அதுவும் நமக்கு விஷமாகிவிடும் என்ற உணர்தலும் அவசியம்தான். இதெல்லாம் எங்களுக்கு இதுக்குப்பா சொல்ற, ரொம்ப அட்வான்ஸ்டு பேர்சனுக்கு நாங்க இன்னும் இதுக்கே வரலாம் பேசக்கூடாது. நம்ம எல்லாம் ஞானிகள்ன்ற உணர்வுல நான் பேசிட்டு இருக்கேன். சரியா? சோ தேர்ஃபோர் இங்கே சாத்வீகம் என்பதும் கூட ஒரு தடைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுவும் விஷயம்தான், விஷயம் தானே. இப்ப விஷயத்தை நஞ்சுன்னா அந்த சாத்வீக விஷயம் மட்டும் அது வந்து விஷயம் விஷம் இல்லாம போயிடுவான் என்ன? பிரம்ம சுகத்தை அடைவதற்கு அதுவும் தடைதான். சரியா? அப்போ லௌகீக விஷயங்களுக்கு தடையா இருக்கக்கூடிய அந்த தாமச ராஜச இதை வேற இருந்துட்டா சாத்வீக சுகம் கிடைக்கும். அந்த சாத்வீக சுகம் எதுல கிடைக்கும்னு மாயையில தான் கிடைக்கும்.
ஓரளவுக்கு நீங்க இந்த லவ் அப்படிங்கிற பிரின்சிபிள்குள்ள வந்திருப்பீங்க. ஓரளவு யாருக்கும் வெறுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல குணங்கள் எல்லாம் வளர்த்து வச்சிருப்பீங்க. ஸோ நற்குணங்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கும். ஆனா நற்குணங்கள் அப்படிங்கிறது சுகம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக பிரம்ம சுகம் ஆகிவிட முடியாது. குணங்கள் அற்றுப்போன நிலையில் கிடைப்பதுதான் பிரம்ம சுகம், குணாதீத நிலையில் கிடைப்பதுதான் பிரம்ம சுகம் என்பதை கண்ணன் தெளிவா வந்து அந்த சாத்வீகெல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில அதையும் எக்ஸ்பிளைன் பண்றான். சரியா? சாத்வீகமும் ஒரு தடையாக விடும் என்பதை உணர வைக்கின்றான். ஆனா குணாதீத ஸ்திதி அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ரஜோ இருக்கிற நேரத்துல ரஜோ இருக்கும், தமோ இருக்கிற நேரத்துல தமோ இருக்கும், சாத்வீகம் இருக்கிற நேரத்துல சாத்வீகம் இருக்கும். ஆனா எதுலையுமே ஒட்டாம இருக்கும். சோ இப்படித்தான் இருக்கும் என்ற கட்டுக்கள் அடங்காதவன் குணாதீதன் என்ற ஒரு ஸ்திதியில தான் அதை விளக்கப்பட்டிருக்கிறே தவிர, சாத்வீகம்னா ஒரு கண்டிஷன்ஸோட தான் இருக்கு, இப்படி இப்படித்தான் இருக்கணும்ன்ற ஒரு கண்டிஷன்ஸோட வாழ்பவன் தானே சாத்வீகன். அப்போ ஒரு ஆன்மீக சாதகனுக்கு கண்டிப்பாக சாத்வீகம் அவசியம்தான். சாதகன் என்பதை ஒரு கண்டிஷனல் லைஃப்குள்ள வாழ்பவன் தானே. ஆனால் அந்த கண்டிஷனல் லைஃபை கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டா அப்ப அன்கண்டிஷனல் பிரம்ம சுகத்தை அடைவது எப்படி என்ற அந்த நிலையை நான் யோசிக்கும் போது இதுவும் ஒரு தடைதான் என்ற ஒரு விஷயமும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நாட் பிகினிங்லி, பிகினிங்ல இல்ல, பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாத்வீகமும் ஒரு தடையாக வந்து விடுகிறது என்பதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். சரியா? So that is most important to understand அப்படிங்கிறத மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுல என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, விருப்பு வெறுப்பில்லாத அனுபவிக்கப்படுகின்ற சுகம் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மமே ஜீவனாய் தன்னை உணர்ந்த, தன்னை தான் பிரம்மம் என்று உணர்ந்த ஒரு ஜீவனாய் விளையாடி கொண்டிருக்கும் போது அது குணாஸ்தீத ஸ்திதியிலிருந்து தான் விளையாடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது சாத்வீகத்திலிருந்து விளையாடுதுன்னு தப்பா புரிஞ்சுக்க கூடாது. சரியா? அதுக்கு எப்படி வேணா இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இது மாயை என்ற மிக தெளிவான புரிதலில் இருக்கின்றது. தான் தான் அனைத்தும் என்ற புரிதலிலும் இருக்கின்றது. ஆனாலும் இப்போதைக்கு பிளேயர் என்ற ஒரு ரோலுக்குள் வந்துவிட்டேன் என்ற ஒரு புரிதலோடு அது விளையாடுகிறது. எப்படி வேண்டுமானாலும் விளையாடலாம். ஆனா ரஜோல விளையாண்டாலும் அதுல ஒட்ட போறதில்லை, தமோல விளையாண்டாலும் அதுல ஒட்ட போறதில்லை, சாத்வீகத்துல விளையாண்டாலும் அது ஒட்ட போறதில்லை. ஸோ சச்ச ஒரு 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 கிக்கான ஒரு விஷயமாக அது இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ நம்ம அதுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம்னு வேற அடிக்கடி நம்ம இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜீவனாக இருந்து பிளே பண்றது அப்படிங்கிறத விட நீ சாட்சியாக இருந்து விருப்பு வெறுப்பற்ற தன்மையில் இருந்து பிரம்ம சுகத்தை உணர்வதற்கு நாம் பிரயத்தனம் செய்ய வேண்டும். பிரம்ம சுகத்தை நாம் தொட்டு விட்டால் நீங்க பிளேயரா இருக்கலாம். அப்ப குணாதீதனா இருப்பீங்களே தவிர சாத்விகனா இருக்க மாட்டீங்க. சரி, ஓகேப்பா, இப்ப எதுக்கு என்னதான் பிரச்சனை உனக்கு, ஏன் இவ்வளவு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரம்ம சுகத்தை நீங்கள் உணர்வதற்கு, அதாவது நம்ம ரொம்ப எலாபரேட்டா கொஞ்ச நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இந்த ஜீவன் பிளேயராக இருந்து அனுபவிக்கப்படுகின்ற சுகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அஞ்ஞானி அனுபவிக்கின்றதுக்கும் அவன் அனுபவிக்கிறதுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு வேற லெவல்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் உனக்கு வர வேண்டும் என்றால் சாத்வீக லாக்கிலிருந்தும் விடுதலையானால் தான் உண்டு. அப்ப எனக்கு சாட்சி பாவமே வரமாட்டேங்குது அப்படின்னா, சாட்சி பாவம் வரலைன்னா நீ சாத்வீகல லாக்கிங்ல இருக்கலாம். ஏன்னா நீங்க அனலைஸ் பண்ற வரைக்கும் உங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னா, நமக்கு தான் எந்த ஆசையும் இல்லையே, ரஜோவாவது மனசு தமோவாவது என்று நீங்கள் அதை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு நமக்கு ஆசை இல்லை ஆசை இல்லை நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அபியாசம் பண்ணணும், டெய்லி யோகா பண்ணணும், டெய்லி கும்பிடணும், டெய்லி கோயிலுக்கு போகணும் என்பதும் கூட உன் பிரம்ம சுகத்திற்கு தடையாகும் என்பது நான் கடைசியில சொல்றேன், பிகினர்ஸ்க்கு இல்லை இது, சரியா? சோ லேட்டஸ்டா அதுவும் ஒரு தடையாகி விடுகிறது. அப்ப அதுல லாக் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் சாட்சியாகவே மாற முடியாது, அவன் பிரம்மமாகவே உணர முடியாது என்ற விஷயத்தையும் புரிந்து கொள்ளுங்கள், சரியா? பட் ஒன் திங், நீங்க சாத்வீகத்துக்கு வந்துட்டாலே நீங்க பெருசா ஜெயிச்சிட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க இந்த ஜென்மத்துல இல்லைன்னாலும், சாரி, இந்த உடம்போடு ஜீவன் முக்த நிலையை அடையலைன்னாலும் நீங்க சாத்வீக உணர்வோடு இருக்கும்போது ஓரளவு விதேக முக்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றன. ஆதலால் சாத்வீக சுகம் என்பது, சாத்வீக விஷயம் என்பது கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு அவசியமே, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது இல்லாமல் நீ ஞானியாக முடியவே முடியாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரையேற வேண்டும் என்ற அடிப்படையில் சாத்வீகத்தை பிடித்தால்தான் மற்ற இரண்டு அழுக்குகளை களைய முடியும் என்பதற்காகவும் சாத்வீகம் அவசியமே, அது விஷயமே என்றாலும் அது அவசியமே என்பதை முழுமையாக ஒப்புக்கொள்ளும் அதே வேளையில் அந்த சாத்வீகம் என்பதும் கூட ஒரு கரைதான். அந்த கரையையும் துடைத்தால்தான் நிர்குண பரபிரமமாக குணாதீத்தனாக நாம் மாறி பிரம்ம சுகத்தை அடைய முடியும் என்ற ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை நான் கேட்டேன்.